என் தங்கப்பிள்ளையே, இன்று சிவராத்திரியினுடைய இந்த திங்கள் கிழமை வாரத்தினுடைய தொடக்க நாளாகவும் உனக்கு வெற்றி நாளாகவும் கிடைத்திருப்பதை உனக்கு சந்தோஷத்தோடு சொல்வதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் பல வெற்றியினை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நேற்று உனக்கு வெற்றி இல்லை என்றால் இன்று உனக்கு வெற்றி கிடைக்கும். நான் சொன்ன நேரத்தில் குறித்த இடத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி உன் கைகளில் ஒப்படைக்கப்படும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. என் குழந்தை மனமுருகி என்னிடம் கேட்ட வேண்டுதல்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். நான் ஏற்கனவே அதற்கான அனைத்து செயல்களையுமே தொடங்கிவிட்டேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பித்து விட்டது. இன்று மாத சிவராத்திரி, சிவபெருமானை வணங்க வேண்டிய நாள். என் தங்கமே, சிவனை வணங்குவோருக்கு வாழ்க்கையில் இன்னல்கள் அதிகமாக இருக்கும். இது சாத்தியமான உண்மையும் கூட. ஆனால் இந்த இன்னல்களிலிருந்து யார் அதிகமாக எல்லாவற்றையும் அனுபவித்து வெளியேறி வருகின்றார்களோ அவர்களின் வாழ்க்கை அதன் பிறகு அமோகமாக இருக்கும் என்பதனை நிச்சயமாக எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றது. ஏனென்றால் சிவபெருமானை வணங்கி வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் ஏராளம். என் தங்கமே, அதனால் எத்தனையோ இன்னல்களை தாண்டிய என் பிள்ளைக்கு இன்று வாழ்க்கையில் ஒரு நல்ல செய்தி வந்திருக்கின்றது. என் தங்கமே, உனக்கான நல்ல செய்தி என்னவென்று நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நல்ல செய்தி என்பது அடுத்தவர்கள் தருவது கிடையாது, நீயாக உருவாக்கி கொள்வது. இன்று எந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, இன்று எந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிமுக்கிய திருப்பத்தை கொடுக்கப் போகின்றது என்று நினைக்கின்றாயோ, அந்த விஷயத்தை எந்த அளவிற்கு நீ மனதிற்குள் நேர்மறையான சிந்தனைகளோடு செய்கின்றாயோ அந்த அளவிற்கு அந்த விஷயத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தி வந்து கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளை, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை நீ அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இந்த நம்பிக்கையை நீ குறைத்து விடக்கூடாது.
உனக்குள் நம்பிக்கை குறைந்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை விட்டு விலகிவிடும் என்பதனை புரிந்து கொண்டு இன்று உன் பயணம் எதை நோக்கியது என்பதனை நீ தெளிவாக முடிவு செய்துவிட்டு அதை நோக்கி நீ பயணம் செய்யும் பொழுது இன்று உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய மனநிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள்தான் இன்று உனக்கான வெற்றியினை உன்னிடத்தில் கொடுக்கப் போகின்றது. நீ வேண்டிய நல்ல செய்தியை உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போகின்றது. என் தங்கமே, அம்மாவினுடைய அன்பினை நீ இன்று முழுமையாக பெறப்போகின்றாய். இந்த தாயானவள் உனக்கான வெற்றி வரத்தினை தரும் பொழுதெல்லாம் அதை ஒரு பொழுதும் நீ தவற விட்டு விடாதே. அம்மா என் நேரமும் உன்னோடு பேசுவதற்கு ஓடி வருவதனால் ஏதோ இவள் தினமும் வருகின்றாள், இவள் பேச்சில் என்ன நடந்து விடப் போகின்றது என்று என்னை நீ சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்தது இன்றல்ல. நான் ஏற்கனவே இதையெல்லாம் முடிவு செய்து வைத்திருக்கின்றேன். அதனால் உன்னை தேடி வந்து தரும் பொழுது அதை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட இன்னமும் அதிக சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ மனநிறைவோடு இருக்க வேண்டும். திருப்தி என்ற ஒன்று உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தின் மீதும் அதிகமான ஆசை கூடாது. உன்னுடைய ஆசைகள் எந்த அளவிற்கு அதிகமாகின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இன்னல்கள் உன்னை தேடி வரும். கஷ்டங்கள் வருகிறது என்று சொல்வதற்கு முன்பாக எதனால் உனக்கு கஷ்டங்கள் வந்தது என்பதனை நீ சொல்ல வேண்டும். எதனால் உனக்கு கஷ்டங்கள் உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லாமே ஒரு நாள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பத்தை கொடுக்குமல்லவா? அதனால் மனநிறைவோடு நீ எதிர்கொள்கின்ற எல்லா செயல்களுக்குமான முடிவு உனக்கான சந்தோஷமாக மட்டுமே இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, எந்த நேரம் வாழ்க்கை எப்படி மாறும் என்று யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே உன்னுடைய வாழ்க்கையில் மட்டும் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் உடனுக்குடன் நடக்கிறது என்றால் அதற்கு உன் வராகி அம்மா என்னுடைய ஆசிகள்தான் காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, என் நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிகழ்வுகள் நடக்கும் என்று எதிர்பார்க்காதே. நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் அடுத்த நல்ல நிகழ்வுகளுக்கான அச்சாரம் என்பதனை மட்டுமே நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை எதை நோக்கி உன்னை அழைத்துச் செல்கின்றதோ என்று யோசிக்காமல் நான் அந்த திசையில் செல்வேன் என்ற நம்பிக்கையோடு நீ நடந்து செல். எது கிடைத்தாலும் அதை மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு அதை வைத்து என்ன சந்தோஷம் அடைய முடியுமோ அந்த சந்தோஷத்தை நீ அடைய வேண்டும். அடுத்தவர்களிடத்தில் என்ன இருக்கின்றது, அடுத்தவர்கள் என்ன நிலையில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கின்றது என்றெல்லாம் பார்க்காமல், அதை குறிப்பாக உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்காமல், உன்னிடத்தில் இருப்பதுதான் சிறந்தது, உன் கைகளில் இருப்பதுதான் இந்த உலகத்திலேயே உயர்ந்தது என்று எண்ணி நீ வாழத் தொடங்கி பார். சந்தோஷம் நீ கேட்காமலேயே உன் வீட்டு கதவை தட்டிவிட்டு நிற்கும் என்பதனை அதன் பிறகு நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, மனதிற்குள் நீ வைத்திருக்கின்ற சில விஷயங்களை உன் அம்மா நான் நன்கு அறிவேன். நீ யாரிடத்திலும் சொல்லாமலும் ரகசியமாக மறைத்து வைத்தாலும் அதை உன் தாயானவள் நான் நிச்சயமாக கண்டறிவேன். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே நீ மனதிற்குள் பூட்டி வைப்பதை விட என்னிடத்தில் மட்டுமாவது சொல்லிவிடு. நீ என்னிடத்தில் சொல்லிவிட்டால் அந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டுமா அல்லது ரகசியமாகவே மறைந்து போக வேண்டுமா என்பதனை அம்மா முடிவு செய்து விடுவேன். ஏனென்றால் என் குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டது என்பதனை அறிந்துதான் நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயத்திலும் நான் உனக்கு தவறுகள் செய்துவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நான் உன் கைகளில் உனக்கு பரிசாக கொடுத்து கொண்டே இருப்பேன். என் குழந்தையை, நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உனக்காக செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மட்டும் மனதார ஏற்றுக்கொண்டு இன்றைய நாளை உனக்கான நாளாக மாற்றுவதற்காக இந்த நாள் எனக்காக விடிந்திருக்கின்றது என்று நீ சொல்கின்ற அளவிற்கு மனதிற்குள் நம்பிக்கையோடு நல்லபடியாக தொடங்கிவிட வேண்டும். இன்றைய முடிவு நீ எதையாவது சாதித்துவிட்ட முடிவாக மட்டுமே இருக்க வேண்டும்.
ஏனென்றால் இன்று நீ வருத்தப்படுவதற்கோ வேதனைப்படுவதற்கோ அல்லது எந்த ஒரு செயலையும் பாதியில் நிறுத்துவதற்கோ வாய்ப்பு கிடையாது. ஏனென்றால் உன் செயல்களை எல்லாம் இன்று செய்யப் போவது உன் வராகி நான் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் தைரியத்தோடும் துணிச்சலோடும் வெற்றியை நோக்கி நீ பயணிக்கின்ற இன்றைய பயணம் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நல்ல நேரத்தில் இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டிருக்கின்றாய். வெற்றி என்றும் உனக்கே சொந்தமானது. வேறு யாரும் அந்த வெற்றியை உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. உன் வாழ்க்கை உன் கையில் அழகாக மாறப்போகின்றது. மனநிறைவோடு இன்றைய நாளை தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.